ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டுகொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ. கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டுகொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ. பெருமாளை என்னைக்கு சேவிக்க போகிறோங்கிறார். கண்ணார் கண்ணபுரம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிற திருக்கண்ணபுரம். எவ்வளோ பார்த்தாலும் போகாது. கண்ணார் கடல் சொல்வார். கண் எவ்வளோ பார்த்தாலும் கடல் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு பார்த்தாலும் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்கிற எண்ணத்தை தருகிற திருக்கண்ணபுரம். கடிகை திருக்கடி திருக்கடிகாச்சலம் சோளிங்கர்னு மெட்ராஸ் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர் சொல்கிறார். கடிகமழும் தன்னார் தாமரை சூழ். கடிகம்னா வாசனை வீசுகின்ற, தன்னார்னா குளிர்ச்சி நிறைந்த, தாமரைகளால் சூழப்பட்ட, தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான்மதியை. தலைச்சங்க நான்மதி அப்படின்னு அந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். தலைச்சங்கம்னு அந்த ஊருக்கு திருநாமம். நான்மதியை நான்மதிய பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாளுக்கும் பேர் நான்மதி. நான்மதின்னா அன் அன்றைய அந்த அன்றைய சந்திரன், புது சந்திரன் அப்படின்னு அர்த்தம். பௌர்ணமின்னு கூட வச்சுக்கலாம். என்ன இருக்குன்னா தலைச்சங்க, அந்த தலைச்சங்கத்தில் இருக்கிற விண்ணோர், விண்ணோர்களுக்கு மேல் திசையுள் நான்மதியை, மேற்கு திசையில் உதிக்கிற அந்த நான்மதியை அன்றா அன்றுதான் முழுதாக வந்த சந்திரனை போல இருப்பவனை அப்படின்னு வேற ஒன்றும் சொல்ல அந்த திவ்ய தேசத்தை தலைச்சங்க நான்மதியை இப்படிலாம் சொல்கிறார். விண்ணோர்களுக்கு அவன் மேற்கு திசையில் உதைத்த உதித்த நான்மதியை போன்றிருக்கிற பெருமாள். நான்மதியைனா பௌர்ணமி அன்னைக்கு முளைச்ச சந்திரன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? இந்த திவ்ய தேச சேர்த்துண்டார். கண்ணார கண்ணபுரம் ஒன்று சேர்த்துட்டார். கடிகை திருக்கடிகை சேர்த்துட்டார். தலைச்சங்க நான்மதியம் என்கிற திவ்ய தேசம், மூணு திவ்ய தேசத்தை சேர்த்துட்டார். அப்புறம் விரிகின்ற வெஞ்சுடரை, பெருமாள் பிரகாசமானவன், அவனுடைய பிரகாசம் நாளுக்கு நாள் வர்த்தித்து கொண்டே போகிறது, கூடிக்கொண்டே போகின்றது. அதனால் விரிகின்ற வெண் சுடரை கண்ணார கண்டு, கண்ணார கண்டுனா கண்களுக்கு திருப்தி படும்படியாக கண்டு களிக்கின்றது சந்தோஷப்படுவது இங்கு என்றுகளோ. இந்த இடத்துல எப்போ இது நடக்க போகிறதோ அப்படின்னு சொல்கிறேன். இந்த பெருமாளெல்லாம் எப்போ நான் சேவித்து சந்தோஷப்பட போகிறேன்னு தான் சொ டேரெக்டாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, எந்தெந்த ஊர் சொல்கிறேன் திருப்பி சொல்கிறேன். கண்ணபுரம், திருக்கடிகை, தலைச்சங்க நான்மதியம், இந்த மூணு திவ்ய தேசத்தை சொல்கிறார். கண்ணபுரம் நாகப்பட்டினத்து பக்கத்தில் இருக்குது, திருக்கடிகை சென்னை அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது, நான்மதி தலைச்சங்க நான்மதியம் சீர்காழிக்கு பக்கத்தில், அது ஒரு திருநாங்கூர் க்ஷேத்திரம். அந்த பெருமாளுக்கு பேர் நான்மதிய பெருமாள் அப்படின்னு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்கமேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை கண்ணாரக் கண்டு கொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.